எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு நடப்பு நிகழ்வுகளின் பின்னணி குறித்து தொடர்ச்சியாக காணொளிகளை வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கு எடுத்திருக்கின்ற தலைப்பு சமீபத்தில் சர்ச்சைக்குள்ளான அன்னபூரணி என்ற திரைப்படம் பற்றியது. ஏன் அடிக்கடி நம்முடைய சேனலில் திரைப்படங்களின் விமர்சனங்களை குறித்து காணொளிகள் வெளிவருகிறது என்று சிலர் என்னிடம் கேட்டிருக்கிறார்கள். ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிரான இந்த இஸ்லாமோபோபியா என்ற இஸ்லாமிய வெறுப்புணர்ச்சியை தூண்டி விடுவதில் பெரும் பங்கு இந்த திரைப்படங்கள் தான் முன்னெடுக்கிறது. அதாவது ஒட்டுமொத்தமாக மீடியா என்று சொல்லப்படுகிற ஊடகங்களில் இந்த திரைப்படங்கள் மிக முக்கிய பங்காற்றி வருகிறது. நீங்கள் ஒன்றை நன்றாக கவனித்து பார்த்தால் தெரியும், கடந்த 2021க்கு பிறகு ஒரு சிறிய செய்தியாக ஒரு செய்தியை நான் படிக்க நேர்ந்தது. தமிழிலே சுமார் 15 திரைப்படங்கள் இஸ்லாமிய வெறுப்புணர்வை தூண்டுகின்ற வகையிலே தயாரிக்கப்பட இருக்கிறது என்று விளையாட்டாக சொன்னார்கள். ஆனால் சமீபத்த நிகழ்வுகளை பார்க்கும்பொழுது தொடர்ச்சியாக அப்பேற்பட்ட திரைப்படங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. சமீபத்தில் கூட ஒரு திரைப்படம் வெளியாக இருக்கிறது, சாவர்கர் என்ற பெயரில். அந்த திரைப்படத்தினுடைய முன்னோட்ட காட்சிகள் எல்லாம் பார்க்கும்பொழுது நிச்சயமாக அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களிடத்திலே அவர்களுடைய அஜெண்டாவை புகுத்துகின்ற வகையில் இந்த திரைப்படங்கள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சூழலில் இந்த திரைப்படங்கள் சொல்ல வருகின்ற செய்திகள் என்ன, அதற்கு நாம் எவ்வாறு எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்ற பாடத்தை முஸ்லிம்களாகிய நாம் படித்து கொள்ளவில்லை என்று சொன்னால் சத்தம் இல்லாமல் அல்ல, மிக வேகமாக இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை சமூகத்தினிடத்திலே இஸ்லாமியருடைய வெறுப்புணர்ச்சி என்பது வேகமாக சென்று அமர்ந்துவிடும். இப்பொழுது இந்த அன்னபூரணி என்ற திரைப்படம் அது வெளியானது பின்பாக ஏற்பட்டிருக்கின்ற தாக்கங்களை நாம் கூர்ந்து கவனித்தோம் என்று சொன்னால், இந்த அன்னபூரணி என்ற திரைப்படம் ஜி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. நிலேஷ் கிருஷ்ணா என்ற ஒரு இயக்குனர் இயக்கியிருக்கிறார். இந்த படத்தை தயாரித்தவர்களோ இயக்கியவர்களோ அல்லது இதனுடைய நடிகர் நடிகைகளோ முக்கிய நடிகர் நடிகர்களோ யாருமே இஸ்லாமியர்கள் அல்ல. இது இஸ்லாமியர்களுக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தப்படுகின்ற திரைப்படம் இல்லை. ஆனால் நுட்பமாக பாருங்கள் எப்படியாக இந்த திரைப்படம் சம்பந்தப்படுத்துகிறது என்று. இதில் இரண்டு விஷயங்களை நாம் கவனித்தாக வேண்டும். ஒன்று, இந்த படம் வெளியானதற்கு விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய அந்த அமைப்பின் சார்பாக அதன் செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய வினோத் பன்சல் என்பவர் தொடர்ச்சியாக எதிர்வினையாற்றி வருகிறார். பல இடங்களிலே சின்ன சின்ன ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. ஒரு சில இடங்களிலே இந்த திரைப்படத்திற்கு எதிராக புகார்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்றை நாம் மறந்துவிடக்கூடாது, இந்த திரைப்படம் முறையாக மத்திய அரசின் சார்பாக இயங்கக்கூடிய தணிக்கை வாரியத்தின் சார்பாக தணிக்கை செய்யப்பட்டு எந்த தடைகளும் விதிக்கப்படாமல் வெளிவந்திருக்கிறது. இந்த கதையினுடைய கரு என்னவென்று சொன்னால், ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த ஒரு ஐயங்கார் இன பெண்மணி, அவருடைய தந்தையார் ஸ்ரீரங்கம் கோவிலிலே வருகின்ற பக்தர்களுக்கு பிரசாதம் தயாரிக்கின்ற ஒரு வேலையை செய்து வருகிறார். அவர் அப்படிப்பட்ட ஒரு குடும்ப சூழலில் பிறந்த ஒரு பெண்மணி, அவருடைய விருப்பமாக இந்த கேட்டரிங் என்று சொல்லப்படுகிற சமையல் கலையின் மீது மிகுந்த ஆர்வம் ஏற்பட்டு சமையல் கலையை ரகசியமாக பயில்கிறார். அப்படி பயிலும்போது முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு அசைவ உணவை தயாரிக்க வேண்டிய ஒரு சூழல் அவருக்கு வருகிறது. இப்பொழுது அவருக்கு இரண்டு விதமான குழப்பங்கள். தன்னுடைய ஆச்சாரங்களை பின்பற்றுவதா அல்லது தன்னுடைய இலக்கான அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னெடுத்து செல்வதா என்று. இந்த இடத்திலே அவருடைய நண்பர் ஃபர்ஹான் என்று சொல்லக்கூடியவர் அவருக்கு பல்வேறு உபதேசங்களை செய்கிறார். அதிலே அவர் தற்பொழுது விவாத பொருளாக இருக்கக்கூடிய ராமர் ஏற்கனவே மாமிசம் உண்டவர்தான் என்ற ரீதியில் பல்வேறு கருத்துக்களை அந்த திரைப்படத்தில் இடம்பெறுகிறது. அது பற்றி முஸ்லீம்களாகிய நாம் எந்த கருத்தும் சொல்லப்போவது இல்லை. ஏனென்று சொன்னால் அது அவர்களுடைய நம்பிக்கை. அது சரியா தவறா என்பதை அந்த சமூகத்தை சார்ந்தவர் தான் விவாதிக்க வேண்டுமே ஒழிய மாற்று சமூகத்தாகிய நமக்கு அதை விவாதிக்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை. இப்பொழுது அந்த திரைப்படம் வெளியானவுடன் அந்த வினோத் பன்சல் தொடர்ச்சியாக அவருடைய ஆதரவாளர் கொண்டு பல்வேறு பதிவுகளை இட்டு வருகிறார். அதில் ஒரு பதிவை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம். இந்த பதிவிலே குறிப்பிடப்படுவது என்னவென்று சொன்னால், ஒருவேளை இந்த பெண்மணி அந்த திரைப்படத்தின் இறுதி காட்சியிலே அசைவம் சமைக்கின்ற அந்த காட்சியில் மட்டும் அவர் இஸ்லாமிய பெண்மணியாக இல்லாமல் ஒரு இந்து பெண்மணியாக இருந்து ஒருவேளை அவர் பன்றிக்கறியை சமைத்திருந்தால் அதை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளுமா என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். முஸ்லிம்களுக்கு எந்த விதத்திலும் சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தில் இதை திரைப்படம் எடுத்தவரும் இஸ்லாமியர் அல்ல, இதில் நடித்தவரும் இஸ்லாமியர் இல்லை, இதில் இஸ்லாமியருக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, எந்த தேவையும் இல்லை இதை பற்றி செய்வதற்கு. இப்பொழுது வேண்டுமென்றே இதில் இஸ்லாமியர்களை வம்புக்கு இழுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பன்றிக்கறியை சமைப்பது போல் படம் வந்தால் அப்பொழுது நாம் எதிர்வினையாற்றி கொண்டு போகிறோம். எதற்கு நீங்கள் உங்களுடைய மார்க்க நம்பிக்கைகளுக்கு எதிராக வந்திருக்கக்கூடிய திரைப்படத்திற்கு மாற்று கருத்து சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது, அதை நீங்கள் தெரிவித்து விட்டு போங்கள். இதில் எதற்கு தேவையில்லாமல் இஸ்லாமிய சமூகம் வம்புக்கு இழுக்கப்படுகிறது? அந்த திரைப்படத்தில் ஆட்சேபகரமாக அவர் கூறியிருக்கிற காட்சிகள் இதையெல்லாம் உண்மையிலேயே இஸ்லாமியர்களை வம்புக்கு இழுக்க வேண்டும் என்று எடுக்கப்பட்டிருக்கிறதா, இல்லை இது விவாதமாக்கப்பட வேண்டும் என்று எடுக்கப்பட்டிருக்கிறதா என்று நாம் விவாதிக்க வேண்டும். அந்த திரைப்படத்திலே அந்த பிரியாணி இறுதி காட்சியிலே ஒரு பிரியாணி சமைக்கின்ற ஒரு போட்டி நடைபெறுகிறது. அந்த பெண்மணி அந்த பிரியாணியை சமைப்பதற்கு முன்பு அது சுவையாக வர வேண்டும் என்பதற்காக தொழுகை நடத்திவிட்டு நீங்கள் அந்த சமையலை செய்தால்தான் அது சுவையாக வரும் என்று ஒரு கருத்து திணிக்கப்படுகிறது. எங்கே இருக்கிறது? இன்றைக்கு பல பல 5 நட்சத்திர விடுதிகளில் அல்லது 7 நட்சத்திர விடுதிகளில் எல்லாம் மிகப்பெரிய உணவு சமையல் கலைஞர் எல்லாம் எத்தனை பேர் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள்? சுவையான அந்த பிரியாணி செய்கின்ற கூட எத்தனை பேர்? எல்லாருமே இஸ்லாமியர்கள் தானா? இது தேவையில்லாமல் உண்மையிலேயே முஸ்லீம்களை வம்புக்கு இழுக்க வேண்டும், இதன் மூலமாக ஒரு சர்ச்சை உருவாக வேண்டும், அதன் மூலமாக இந்த திரைப்படத்திற்கு ஒரு விளம்பரம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த காட்சிகள் வலிந்து திணிக்கப்படுகிறது. அடுத்ததாக அந்த கதாநாயகியுடைய நண்பனாக வரக்கூடிய ஃபர்ஹான் பேசுவதாக சில காட்சிகள் இடம்பெறுகிறது. அவர் ராமாயணத்தை ஒரு சில ஸ்லோகங்களை பேசுகிறார். அது உண்மையில் நமக்கு அது என்னவென்று நமக்கு தெரியவில்லை, ராமாயணத்தில் வந்ததா என்னவென்று தெரியவில்லை. அந்த ஸ்லோகங்களை எல்லாம் சொல்லி பார் இதெல்லாம் இப்படி நடந்திருக்கு என்று ஒரு இஸ்லாமியர் ஒரு பிராமண பெண்ணிற்கு வகுப்பெடுப்பது போல் எடுத்திருக்கிறது. இதுவும் உண்மையிலேயே இரு மதங்களுக்கு இடையில் சிண்டு முடிக்கின்ற ஒரு வேலைதான். அடுத்ததாக அந்த பெண்ணுக்கும் அந்த ஆணுக்கும் இடையில் இருக்கிற நட்பு காதலாக மாறியிருக்கும் என்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே காட்சி அமைப்புகள் வருகின்றன. போதாதா நம்முடைய இந்துத்துவ நண்பர்களுக்கு?
அன்னபூர்ணின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த அன்னபூர்ணி படத்துல பிராமண சமூகத்தை மிக கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஒரு படத்தை எடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பிராமணர் சங்கம் தூங்குது.
பிராமணர்களின் காவலராக இருக்கக்கூடிய பிராமணர் சங்கம் தூங்குது. எந்த மூலையை தொட்டாலும் கலைஞருக்கு பேனா வைக்க போறேன், கலைஞர் கோமணம் கட்டியிருப்பார், அந்த கோமணத்துக்கு ஒரு செலவைங்க. பிராமணர்களுக்காகவே அவர்களை உணர்வுகளுக்காகவே அவர்களை ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் ஒதுக்கப்படுகிறார்கள், நசுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு பொங்கி எழுந்த கோமாளி எஸ் டி சேகர் இந்த படத்தை பத்தி என்ன கருத்து சொல்றாரு?
உடனே இதை லவ் ஜிஹாத் என்று தூக்கி கொண்டு வந்துவிடார்கள். இப்படி இந்த மூன்று விஷயங்களும் செய்துவிட்டு நான்காவதாக அவர்கள் இந்த பன்றிக்கறி விஷயத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக இந்த படத்தை OTTயில் வெளியிடுவதற்கு வாங்கியிருக்கிற நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் இந்த படத்தை உடனடியாக திரையிடுவதில்லை என்று தீர்மானித்திருக்கிறது. ஆனால் விசாரித்த வகையில் அதில் ஆட்சேபகரமான அந்த காட்சிகள் எல்லாம் நீக்கிவிட்டு பின்னர் அவர்கள் அந்த படத்தை ஒளிபரப்பு இருக்கிறார்கள் என்பதும் ஒரு தகவல். நமக்கு என்ன சந்தேகம் என்று சொன்னால், தற்பொழுது இந்த ஜனவரி 22ஆம் தேதி திறக்கப்பட உள்ள அந்த ராமர் கோவில் அந்த நேரத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தால் பெரிய பாரதூரமான விஷயங்கள் நடந்துவிடும் என்பதற்காக இந்த நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் இந்த முடிவை எடுத்திருப்பதாகவே நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இரண்டாவதாக நாம் பேச வேண்டிய விஷயம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான திரைப்படங்கள் வெளியாகும் போது அது குறித்த ஆட்சேபனைகளை நாம் தெரிவிக்கும் பொழுது இந்த நடுநிலையார்கள் என்று சொல்லக்கூடிய நண்பர்கள் எல்லாரும் திரைப்படத்தை திரைப்படமாக பாருங்கள், இதை ஏன் விமர்சிக்க வருகிறீர்கள், அல்லது இது அவர்கள் இந்துத்துவவாதிகள் என்று என்ன சொல்வார்கள், கருத்து சுதந்திரத்துக்கு இஸ்லாமியர்கள் எதிராக இருக்கிறார்கள் என்றெல்லாம் விமர்சனங்களை தூக்கி கொண்டு வருவார்கள். இப்பொழுது நாம் அதே கேள்வி அவர்களை நோக்கி கேட்கிறோம். இந்துத்துவாதிகளுக்கு இந்த கருத்து சுதந்திரம் என்கிற விஷயம் அது இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தானா? ஏன் உங்களுக்கு பொருந்தாதா? இந்த நடுநிலை என்று சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு அவர்கள் எப்பொழுதும் இஸ்லாமியர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்களாக, இலவசமாக ஆலோசனை சொல்லக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்களே ஒழிய, இது போன்ற சந்தர்ப்பங்களில் தங்களுடைய கருத்துக்களை யார் செய்தாலும் வன்மையாக கண்டித்திருக்க வேண்டும். ஆனால் எங்கே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை எங்கே அவர்கள் பூத கண்ணாடியை வைத்து தான் தேட வேண்டியிருக்கிறது. ஒரு INDIAN அரசினுடைய ஒரு தணிக்கைத்துறை சரிபார்த்து ஒரு திரைப்படத்தை வெளியிட்ட பிறகு அந்த படத்தின் மீது ஆட்சேபம் தெரிவிப்பதும் அந்த திரைப்படத்தை வெளியிட விடாமல் தடுப்பதும், இஸ்லாமியர்கள் ஒரு ஆட்சேபனை தெரிவித்தால் கூட அதை நோக்கி அதற்கு எதிரான கருத்துக்களை சொல்லக்கூடியவர்கள் ஏன் இது போன்ற வலதுசாரிகள் பிரச்சனைகளை செய்யும் பொழுது அமைதியாகி விடுகிறார்கள் என்ற கேள்வியை முன்வைத்துவிட்டு நீங்கள் எங்களுக்கு சொன்னதே நாங்கள் உங்களுக்கு திருப்பி சொல்கிறோம். திரைப்படங்களை திரைப்படங்களாக பாருங்கள். எப்படி உங்களுடைய நம்பிக்கைகளுக்கு எதிரான விஷயங்கள் வேறு திணியில் வெளியாகும் போது அதை எதிர்க்கின்ற உரிமை உங்களுக்கு இருக்கிறதோ, அதே போன்ற உரிமை இஸ்லாமியர்களுக்கும் உள்ளது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்று வலியுறுத்தி இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். நன்றி.